ஒரு ஊரில் ஏழை இருந்தான். ஒரு நாள் தன் குடிசையில் தூங்கியவன் பணத்தைப் பற்றி கனவு. கனவு முடிந்ததும் எழுந்தவனுக்கு கனவு நனவாக பூதம் வேண்டும் என்று எண்ணினான். இந்த நினைவோடு இருந்தவன் ஒரு நாள் மரத்தடி முனிவரிடம் சென்று வணங்கி நின்றான். என்ன வேண்டும்? எதற்காக என்னிடம் வந்தாய்?
சாமி, எனக்கென வேலை செய்ய ஒரு பூதம் வேண்டும்.
நீ வேலை செய்து பிழைப்பதற்கு ஏன் தயங்குகிறாய்? போய் வேலையைப் பார். உழைப்பே உயர்வு. போ, போய்விடு. மறுநாள் மீண்டும் முனிவரிடம் அந்த ஏழையானவன் சென்று தனது வேண்டுகோளை கேட்கிறான். சரி, உனக்கு ஒரு மந்திரம் சொல்லிக் கொடுக்கிறேன். பூதம் வரும். ஆனால் எச்சரிக்கையாக இரு. அந்த பூதத்தை ஓய்வெடுக்கவே விடக்கூடாது. வேலை கொடுத்து கொண்டே இரு.
ஓய்வு கொடுத்தால்
உன்னை விழுங்கிவிடும்.
சரி சரி, மந்திரம் சொல்லிக் கொடுங்கள்.
காடு. ஏழையானவன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து மந்திரம் ஜெபிக்கிறான். புகை மண்டலத்திலிருந்து பூதம் வந்தது. <laughs> நான் உன் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவன். எனக்கு ஏதேனும் வேலை கொடு, கொடுத்து கொண்டே இரு. இல்லை என்றால் உன்னை விழுங்குவேன். <laughs>
எனக்கு ஒரு அரண்மனை வேண்டும், கட்டிக்கொடு.
பூதம் கையை உயர்த்தியதும் அரண்மனை உருவானது. இதோ அரண்மனை.
ஏராளமான பணம், நகை எல்லாம் வேண்டும்.
இதோ எடுத்துக்கொள்.
இந்த காட்டை அழித்து இந்த இடத்தில் நகரத்தை உருவாக்கு.
இதோ செய்கிறேன் என்று சொல்லி மீண்டும் கையை உயர்த்தியது.
தயார். வேறு வேலை கொடு. சீக்கிரம் அடுத்த வேலை கொடு, இல்லை விழுங்கி விடுவேன்.
அவனுக்கு அடுத்து எந்த வேலையும் கொடுப்பதற்கு இல்லை. பூதத்திற்கு கோபம் வந்து அவன் மீது பாய்கிறது. அவன் அங்கிருந்து தப்பித்து முனிவர் இருக்கும் இடத்திற்கு ஓடினான்.
முனிவரே, முனிவரே, காப்பாத்துங்க, பூதம் என்ன விழுங்க துரத்துது.
என்னாச்சு?
சாமி, என்ன துரத்துது, என்னால் அதுக்கு வேலை கொடுக்க முடியல, காப்பாத்துங்க.
நான் சொன்னதை கேட்காம ஆசைப்பட்ட. சரி சரி, நீ தப்பிக்க வழி சொல்கிறேன். இனியாவது புத்தியோடு வாழ். அதோ அந்த நாயை பிடித்து வா. அவன் அந்த நாயை பிடித்து வந்தான்.
நாய்வாலை பிடித்து பூதத்திடம் கொடு, நேராக நிமிர்த்தித் தரச் சொல்.
வா, உன்னை விழுங்கப் போகிறேன். இல்லை நாய், எனக்கு வேலை கொடு.
என்னை கொல்வது உன்னால் முடியாது. இந்த நாயின் வாலை நிமிர்த்தி நேராக்கித்தா.
பூதம் சிரித்துக் கொண்டு,
<laughs> இதுதானே, இதோ ஒரு நொடியில் செய்கிறேன்.
பூதம் வாலை நிமிர்த்த முயன்று கொண்டே இருக்கிறது. வால் நிமிர்ந்த பாடே இல்லை. பூதம் அப்படியே மறைந்து விட்டது. அவனும் பழையபடி ஏழையாய் மாறினான். உன் பேராசை உனக்கே யமனாகிவிட்டது. போ, இனியாவது உழைத்து வாழ். பிள்ளைகளே, பார்த்தீர்களா அவனின் குறுக்கு புத்தி எவ்வளவு துன்பத்திற்கு காரணமாக இருந்தது என்று. அதனால் நீங்கள் உழைக்கவும் உழைப்பே உயர்வு என்று எண்ணுங்கள். சரியா?